உறவுகளே, நம்மளோட தொழில் நிலவரம் நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். அருமையான மூணு நண்டுகள். மூணு நண்டுகளில் ரெண்டு நண்டுகள் ரொம்ப சின்னது தான். நான் பிடிக்க போகும்போதே கடிக்க வருது பாருங்கள். அப்புறமா ஒரு கிருகப்பான் மீனும் கிடச்சிருக்கு பாருங்கள். அருமையான கிருகப்பான் மீனும் கிடச்சிருக்கு ஒன்று. ஒரு பெரிய நண்டு, இரண்டு சின்ன நண்டுகள் பாருங்கள். ஒரு பெரிய நண்டை நாம் பிடிச்சி காட்டுறேன். ஒரு பெண் நண்டு தான் அதுவும் பாருங்கள் உறவுகளை. அது பிடிக்க போகும்போதே கடிக்க வருது, ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. பிடிச்சிட்டோம். எல்லாத்துக்குமே கவனம் வேணும், இல்லைன்னா கடிச்சிரும் பாருங்கள். இதான் நமக்கு கிடைச்ச பெரிய பெண் நண்டு. பெண் நண்டோட வயிற்று பகுதியில் இதழ்கள் இப்படி தான் வீதியாக இருக்கும் பாருங்கள் உறவுகளை. அருமையான நண்டு நமக்கு கிடச்சிருக்குது. அப்புறமா உறவுகளே, நம்மளோட ஒரு நண்டு, அதாவது ரொம்ப சின்ன நண்டு, தன்னோட கால்களை உடச்சிருச்சு. நண்டுகளோட இயல்பு அதுதான், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னோட கால்களை உடச்சிட்டு அது போயிடும், தன்னோட உயிரை காப்பாற்றிக்கும். அப்புறமா இந்த கால்கள் வந்து மறுபடி வளரும் பாருங்கள். நம்ம உடஞ்ச கால் இதுதான். மறுபடியும் இந்த கால்கள் வந்து அதுக்கு குறிப்பிட்ட நாளில் வளர்ந்துடும். நாம் இந்த ரெண்டு சின்ன நண்டுகளையுமே தண்ணியில் விட்டுடலாம், என்னென்னா அது ரொம்ப சின்னதாக இருக்குது. அப்புறமா இந்த ஒரு பெரிய நண்டை மட்டும் நாம் எடுத்துக்கலாம் சமையலுக்கு. பாருங்க உறவுகளே, நம்மளோட இந்த தொழில் நிலவரம் இதுதான். நமக்கு அருமையாக மூணு நண்டுகள் கிடச்சிருக்கு, ஒரு கிருகப்பான் மீன் கிடச்சிருக்கு. ஆனால் நமக்கு எடுக்க போகிறது இந்த கிருகப்பான் மீன் மட்டும், அப்புறமா இந்த ஒரு பெரிய நண்டை மட்டும் எடுக்க எடுக்க போகிறோம். பாக்கி ரெண்டையும் நாம் தண்ணியில் விட்டுடலாம். ஓகே உறவுகளே, பாய்.